அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நடப்பதை முன்னமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரம் நீங்க சித்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சகல தேவதை சித்தி மந்திரம் உங்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோம். அந்த மந்திரத்தை சித்தி செஞ்ச பிறகுதான் நீங்க இதை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும். எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கனவுல உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு இது அருவமாவும் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னா இந்த மந்திரத்தோட பூஜை உங்களுக்கு பன்னெண்டு நாள் செஞ்சா மட்டுமே போதும். இந்த பூஜை நீங்க பண்றதுக்கு முன்னாடி பிரண பிரதிஷ்டை சித்தி பண்ணி இருக்கணும், கணபதி மந்திரம் சித்தி பண்ணியிருக்கணும், குலதெய்வ வசிய பூஜை சித்தி பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் சகல தேவதை வசிய பூஜை நீங்க சித்தி பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த பூஜை நீங்க பன்னெண்டு நாட்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கோட வழிமுறைகள், இந்த பூஜை நீங்க ஒரு அமாவாசை அன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கணும். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு தடவை நீங்க இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். பன்னெண்டு நாள்ல உங்களுக்கு சித்தி அடைய ஆரம்பிச்சிடும். இந்த பன்னெண்டு நாள ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். அசைவ உணவு பக்கம் கூட போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு யாரையுமே தொட்டு பேசாதீங்க, உங்களை தொடவும் அலோவ் பண்ணாதீங்க. இது நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பலிக்க ஆரம்பிக்கும். இத உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருமுகமா இருந்து கத்துக்கூடிய ஒரு மந்திரம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால குரு இல்லாமல் இந்த மந்திரம் பலிக்காது. ஏதாவது ஒரு சித்தரை நீங்க குருவா ஏத்துக்கிட்ட பிறகுதான் உங்களுக்கு இது பலிக்க ஆரம்பிக்கும். அதனால அந்த சித்தரை நீங்க முதல்ல குருவா ஏத்துக்கிட்டு முழு நம்பிக்கையோட முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா இது சித்திக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம மந்திரத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.